தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, திரு airport moorthy அவர்கள் மீது காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 15 நாள் நீதிமன்ற காவலில் இருக்கணும்னு சொன்னாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் வந்து இன்னைக்கு நீதிமன்றத்துல வாதாடி அவருக்கான பிணையை பெற்றிருக்காங்களா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். airport moorthy அவர்கள் தொடர்ச்சியாக பல வலையொலிகள்ல ஆளும் அரசுக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிராகவும் நிறைய பேசியிருக்காரு. ஏன்னா பறையர் சமூக மக்களினுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்ட திருமாவளவன் அவர்கள் பறையர் சமூக மக்களினுடைய பிரச்சனைக்காக உண்மையாக குரல் கொடுக்கல அப்படிங்கிறத பல்வேறு தளங்கள்ல தொடர்ச்சியாக பேசிட்டு வந்தார். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல டிஜிபி அலுவலகத்துக்கு போகும்போது அவர் மீது தாக்குதல் நடந்தது. அதுக்கு பின்பாக airport moorthy அவர்கள் மீதே காவல்துறை வழக்கு பதிவு பண்ணது. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அவரு டிஜிபி அலுவலகத்துக்கு போகும்போது 4-5 நபர்கள் வந்து அவர் தாக்குதலுக்கு உட்படுத்துறாங்க. அவர்கள் மேல எந்த விதமான வழக்கும் இதுவரைக்கும் பதிவு செய்யப்படாத அந்த காவல்துறை airport moorthy அவர்கள் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு இரவோடு இரவாக அவர் கைது பண்ணி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க செக்கப் எல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க. அந்த மாத்திரை சாப்பிட்டதுல airport moorthy அவர்களுக்கு மயக்கம் ஏற்படுது. அதுக்கு பின்னால அங்கிருந்து ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிட்டு அங்க MRI scan எல்லாம் எடுக்கிறாங்க. அதற்கு பின்னால அவர் வந்து காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. இந்த இடைப்பட்ட நேரத்துல என்ன நடந்தது அப்படின்னா, மருத்துவமனையில பரிசோதனைக்காக இருந்த airport moorthy அவர்களை பார்ப்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் அங்க வராரு அப்படிங்கிற தகவல் காவல்துறைக்கு கிடைக்குது. உடனடியாக காவல்துறை என்ன பண்றாங்க, மாலை வந்து அவர் கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அந்த சூழல்ல உடனடியாக இல்ல இல்ல சீமான் வந்துட்டாருன்னா பிரஸ் மீட் பண்ணாருன்னா இன்னும் இது பெரிய அளவுல வைரல் ஆயிடும், அதனால உடனடியாக நம்ம வந்து காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவோம். அங்கிருந்து மருத்துவமனையிலிருந்து D5 காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதுக்கு பின்னால நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்காங்க. 22ஆம் தேதி வரைக்கும் அவருக்கு காவல்துறை விசாரணையில் இருக்கணும்னு நீதிமன்றமும் தீர்ப்பு வழங்குது. உடனே சீமான் அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார் அப்படின்னா, airport moorthy அவர்கள் தமிழ் தேசிய களத்துல நிறைய பேசியிருக்காரு, அவர் ஆளும் அரசுக்கு எதிராக நிறைய குரல் கொடுத்திருக்காரு, பாதிக்கப்பட்டவர்களுடைய பக்கம் தான் நம்ம நிக்கணும், அதனால உடனடியாக airport moorthy அவர்கள் மேல எந்த விதமான தவறும் இல்லை, உடனடியாக அவரை நீங்க பிணையில வெளியில எடுங்கன்னு நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறைக்கு அண்ணன் தகவல் சொல்ல, உடனடியாக நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறையினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்கர் அவர்களும் அதுக்கு பின்னால ரூபன் அவர்களும் இருக்காங்க. இந்த இரண்டு வழக்கறிஞர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அண்ணன் airport moorthy அவர்களுக்கு ஆதரவாக நீதிமன்றத்துல பேசி அவர் மேல எந்த விதமான தவறும் இல்லை, ஏன்னா அவர் தான் வந்து விசிகேவை சார்ந்தவர்கள் தாக்க வந்திருக்காங்க, அவர் வந்து தன்னுடைய பாதுகாப்புக்காக தான் திரும்ப அவர் தாக்கியிருக்காரு அப்படிங்கிற வாதத்தெல்லாம் முன் வச்சிருக்காங்க. அப்போது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல இல்ல இதெல்லாம் இருந்தாலும் இது திட்டமிட்ட தாக்குதல் தான், airport moorthy அவர்கள் அங்க டிஜிபி அலுவலகத்துக்கு வரல, ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கு, அதன் காரணமாக தான் அவங்க தாக்கியிருக்காங்க, ஒரு நில பிரச்சனை, அந்த நில பிரச்சனையினால இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு அப்படின்லாம் சொல்ல உடனே அவங்க ஒரு 2 நாள் அவகாசம் கேட்டிருக்காங்க. உடனே நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் இல்ல இல்ல 2 நாள்ல அவகாசம் கொடுக்க முடியாது, உடனடியாக airport moorthy அவர்களுக்கு பிணை கொடுக்கணும், ஏன்னு சொன்னா அவர் மேல எந்த விதமான தப்புமே இல்லை, தன்னை தாக்க வந்தவர்கள்ட்ட இருந்து அவர் வந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக தான் அவர் தாக்கினார் அப்படின்னு நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாளை காலை 10:30 மணிக்கு இந்த வழக்கை வந்து மீண்டும் விசாரணை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாளை உறுதியாக airport moorthy அவர்களுக்கு பிணை கிடைக்கும் அப்படிங்கிற தகவல் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் வந்து இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு பல்வேறு தளங்கள்ல இணையதளங்கள்ல நம்ம பேசுவதை பார்க்க முடியுது. உண்மையாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இதுல இன்வால்வ் ஆயிருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பா ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருமாவளவன் அவர்களே நேரடியாக வந்து சபரீசன் மூலியமாக இந்த விடயத்தெல்லாம் மேற்கொண்டதாகவும், காவல்துறை வந்து எப்படியாவது ஒரு 15 நாள் அவர் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை உள்ள வச்சிடணும்னு திருமாவளவன் சொன்னதுனால இந்த வழக்குகள்லாம் பதியப்பட்டு உள்ள வச்சதாகவும் ஒரு தரப்பினர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து இந்த அளவுக்கு கைது செய்யப்பட்டது, மீடியா வெளிச்சம் பெற்றது, இன்னும் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இதை பத்தி எல்லாம் பேசுனது திருமாவளவன் அவர்களுக்கு மிகப்பெரிய எரிச்சல் ஊட்டியிருக்கு. நான் வளரக்கூடாதுன்னு நினைச்ச ஒரு ஆளை நம்மளே வளர்த்து விட்டோமே அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர்களுக்கு கோபம் வந்திருக்கு. கூட இருக்கக்கூடியவர்களையும் திருமாவளவன் அவர்கள் திட்டிருக்காரு. என்ன நீங்க ஏதாவது ஒண்ணு பண்றேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டீங்க, ஏர்போர்ட் மூர்த்தியை பாருங்க இன்னைக்கு வந்து பெரிய அளவுல வைரல் ஆயிட்டாரு, இன்னைக்கு எந்த இணையதளம் முழுக்கம் பார்த்தாலும் ஏர்போர்ட் மூர்த்தி தான், இந்த அளவுக்கு நீங்களே வளர்த்து விட்டீங்க அப்படின்னு திட்டிருக்காரு. இப்படி எல்லாம் பல்வேறு பிரச்சனைகள் போனாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு ஆதரவாக இருந்து அவர் எப்படியாவது பிணையில வெளியில எடுத்துடணும் அப்படிங்கிற தீவிர முயற்சியில இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, தொடர்ச்சியாக பறையர் சமூக மக்களுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசுவதாக திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு வாயே திறக்க மாட்டார். எந்த பிரச்சனை வந்தாலும், அது வேங்க வயலாக இருக்கட்டும், மேல்பாதி கிராமமாக இருக்கட்டும், இல்ல நாங்குநேரி மாணவன் வெட்டி சக மாணவர்களால் வெட்டப்பட்டதாக இருக்கட்டும், இல்ல ஆணவ படுகொலைகளாக இருக்கட்டும், இல்ல எதுவுமே வாய் திறக்க மாட்டார். ஆனா பாத்தீங்க அப்படின்னா பரவாயில்ல, ஆட்சி நல்லா இருக்கு, குறை சொல்ல முடியாது. ஆனா குறை சொல்ல முடியாத அளவுக்கு காவல்துறை செயல்படுறாங்கன்னா அண்ணன் திருமாவளவன் பேசினதெல்லாம் நிறைய பேர் பார்த்திருக்கோம். இப்படி எல்லாம் இருக்கிற சூழல்ல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு பறையர் சமூகத்திலிருந்து வந்து அந்த பறையர் சமூக மக்களுடைய பிரச்சனையை பேசுறாரு, என்னையும் எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு, இவரை வந்து வளர்ந்து விட்டுறக்கூடாது, அதனால இவர் வளரவே கூடாதுன்னு முடிவு பண்ண திருமாவளவன் அவர்கள் தான் இந்த திட்டம்லாம் தீட்டினதாகவும் ஒரு தகவல் வருது. உறுதியாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு பிணை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை சார்பாக தெரிவிக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா பிணை கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு நம்ம காணொலியை பார்க்கும்போதே தெரியுது யார் மேல குற்றம் இருக்குன்னு. நான் சாலைகள்ல செல்றேன் அப்படின்னா என்ன ஒரு 3 பேர் தாக்க முற்படுறாங்க அப்படின்னா என்னை தற்காத்துக் கொள்வதற்கு நான் திரும்பவும் தாக்குதல் தானே பண்ணணும். ஆனா அதுவே பண்ணக்கூடாதுன்ட்டு யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க மேலேயே வழக்கு பதிவு பண்ணி இந்த காவல்துறை சிறையில வச்சிருக்காங்க. ஆனா இந்த காவல்துறையை சார்ந்தவர்களை பாத்தீங்கன்னா மது போதையில எத்தனையோ பேர் வந்து மிரட்டுகிற காட்சிகளை நம்ம பார்த்தோம். நேற்று கூட ஒரு இரவு காணொலி வெளியானது. 2 இளைஞர்கள் வந்து மது போதையில சென்னையில புளியந்தோப்பு பக்கத்துல காவலர்களை அடிக்க போனது, அவர்களை ஆபாசமான வார்த்தையில திட்டினது. அப்ப காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கு. ஆனா இந்த நேரத்துல காவல்துறை இப்படிப்பட்ட ஒரு செயல் செஞ்சது வந்து ஆளும் அரசினுடைய அழுத்தம் தான் அப்படிங்கிறது வெளிப்படையாகவே தெரியுது. அதனால உறுதியாக நம்ம களத்துல நிற்போம். அண்ணன் சீமான் அவர்களுமே வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து கைவிட்ட மாட்டாரு. அதுக்கான என்ன முயற்சிகள் எடுக்க முடியுமோ அந்த முயற்சிகளை எடுத்து எப்படியாவது வெளியில கொண்டு வந்துருவாங்க. அதனால இந்த வழக்குல அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வெளியே வந்ததுக்கு பின்னாலதான் காவல்துறையினுடைய விசாரணையில என்னெல்லாம் நடந்தது, எப்படிப்பட்ட விசாரணை எல்லாம் காவல்துறை கொடுத்தாங்க, அது மட்டும் இல்லாம ஒரு மருத்துவ பரிசோதனையில் இருக்கும்போது என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.